வணக்கம், நான் உங்கள் driver mathew. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஓட்டுநர்களுக்காக நலத்திட்டங்கள் பண்ணணும், நல்ல விஷயங்கள் பண்ணணும், ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி எடுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது அது மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், நானும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. நல்லது, வாழ்த்து தெரிவித்தாங்க, பாராட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நீங்களே சைக்கிளில் போகிறீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு உதவி பண்ண முடியும்? முதல்ல நீங்கள் நல்ல நிலைமைக்கு வாங்க, அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறத பற்றி யோசிக்கலாம், செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ என் மேலே உள்ள அக்கறையால் கூட சொல்லிக்கலாம், நீங்கள் நல்லா வாங்க, அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி என் மேலே உள்ள அக்கறையில் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்லது செய்யணும்னு நினை நினைக்கிறதுக்கு வந்து பணம் காசு வசதியெல்லாம் இருக்கும்னு அவசியம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? மனசு இருந்தால் போதும், மார்க்கம் உண்டு. மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால எனக்கு மனசு இருக்குது, செய்யணும் மனசு இருக்குது, அதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை வரும், வரும்போது நான் செய்வேன். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ண முடியல, சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்காரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில், அதுவும் ஃபஸ்ட்டு கமெண்டில் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணீங்கன்னா என்ன வந்து காண்டாக்ட் பண்ண முடியும், வேலைவாய்ப்பு தகவல் தெரிஞ்சிக்க முடியும், நலத்திட்ட உதவிகள் என்னென்ன பண்ணுறோங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும், அந்த உதவிகளை நீங்களும் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். பெரும்பாலும் மோட்டார் தொழிலில் வந்து டிரைவராக இருக்கிறவங்க டிரைவராக தான் இருந்துட்டு இருக்காங்க தவிர அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆனேன் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து ஒரு சில பேர் இருக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் நூற்றுல. சரிங்களா? பெரும்பாலும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச உதவி செய்யும் போது இல்லை முன் வரும்போது அப்போ எனக்கு சப்போர்ட்டாக நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக வந்து எல்லா ஓட்டுநர்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி பண்ண முடியும். சரிங்களா? அதை அடிப்படையில் தான் அந்த முயற்சி எடுக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. டைம் பாஸ்க்கு வீடியோ போடுறாரு, ஒரு கமெண்ட் பண்ண ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து டைம் கிடையாது உண்மையிலே. ஏன்னா வந்து எனக்கு இது மட்டும் வேலை கிடையாது, இது வந்து ஒரு விழிப்புணர்வு. என்னால் முடிஞ்சதை டைம் கிடைக்கும் போது வீடியோவை எடுத்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மற்றபடி இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மாதிரி நம்ம டெய்லி வீடியோ போடுற மாதிரிலாம் கிடையாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நைட்டு வந்து பால் வண்டி ஓட்ட போகிறேன். எனக்கு வேலை இருக்குது. நைட்டு பால் வண்டி போ ஓட்ட போகிறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கும் வீட்டிலேருந்து கிளம்புவேன். கிளம்பி போனோம்னாக்கா காலையில் ஒரு எட்டு எட்டரைக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அதுக்கப்புறம் குளிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஏதாவது ஆக்டிவ் டியூட்டி கிடைக்குமான்னு நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். கிடைச்சதுன்னா போவேன். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு பால் வண்டிக்கு போவேன். அதுக்கு இடையில எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த டைம் கிடைக்கிற நேரத்தில் இந்த வேலை வாய்ப்பு தெரியப்படுத்துறது, ஃபோன் பண்ணவங்களுக்கு மிஸ்டு கால் நிறைய கிடக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் யார் யார் கால் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் மிஸ்டு கால்லாம் பார்த்துட்டு டைம் கிடைக்கும் போது ஒவ்வொருத்தருக்கா கால் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, குரூப்பை மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா விஷயமே வந்து என்னுடைய வேலை போக வேலையை தான் மெயினாக பார்த்துட்டு இருக்கேன். நைட்டு பால் வண்டி ஓட்டுறதும் பகலில் வந்து ஆக்டிங் போடுறதும் இதெல்லாம் மெயினாக பண்ணிட்டு இருக்கேன். அது போக சும்மா இருக்கிற நேரங்களில் இந்த சும்மா யூடியூப் ஃபேஸ்புக்கு வீடியோ பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரியான சில சமூக சேவையை நம்ம பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ட்ரஸ்டோட அந்த ஜிபே ஸ்கேனர் வந்து இதில் போடுறேன். உங்களால் முடிஞ்சது இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு போடுங்க. ஒரு ரூபாவது போடுங்க. அப்படி இல்லைனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற டிரைவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.